نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. كأنما قتل الناس جميعا. صدق الله مولانا العظيم. பேரன்பு மிக்க மூன் தொலைக்காட்சியின் அன்பார்ந்த நேயர்களே, சிந்திப்போமா நிகழ்ச்சியில் அல்லாஹ்வினுடைய அற்புதங்களை பற்றி, அவைகள் இறைவனை அழைத்து செல்லுகின்ற வழிகளை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். இந்த தொடரில் 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி காலை 7 மணிக்கு அமெரிக்க விமானங்களிலிருந்து ஹிரோஷிமா என்ற ஜப்பானிய தலைநகர் மீது விழுந்த அணுகுண்டு சுமார் 2000 அடி உயரத்திலிருந்து போடப்பட்டது. ஓ my God, கடவுளே, நான் இப்படி ஒரு மாபெரும் தவற்றை செய்து விட்டேனே என்று போட்டுவிட்டு கதறினார் விமானி. இரும்பு கர்டர்கள் உருகி ஓடின. சீட்டுக்கட்டுகளை போன்று கட்டிடங்கள் எல்லாம் நிலைகுலைந்து விழுந்தது. கல் தூண்கள் பஞ்சாக பறந்தது. அணுகுண்டு வெடித்து சப்தம் ஓய்வதற்கு முன்னாலேயே பலரையும் தீப்பற்றி கொண்டது. அந்த நேரத்தில் சுழன்றடித்த காற்று தீயை பல்வேறு திசைகளுக்கு கொண்டு சென்றது. இந்த நெருப்பிலிருந்து தப்பிப்பதற்காக வேண்டிய ஆற்றிலே விழுந்த சிலர் அங்கேயே மாண்டு போனார்கள். ஏறத்தாழ ஒரே நாளில் 78,000 பேர் இறந்தார்கள். அன்றைக்கிருந்த மக்கள் தொகையில் இது எவ்வளவு பெரியது!
காயம்பட்டவர்களும் படுகாயமடைந்தவர்களும் இது போன்ற எண்ணிக்கையை விட அதிகம். இந்த அணுகுண்டினுடைய பாதிப்பு அதோடு முடியவில்லை. நம்மை வந்து இந்த அணுகுண்டு தாக்கவில்லை என்று சில பேர் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அது முடிந்து ஒரு வாரத்திற்குள் மீண்டும் 12,000 ஜப்பானியர்களை அது காவு வாங்கி, இந்த நகரை விட்டு பல கிலோமீட்டர் தூரம் ஒதுங்கி இருந்தவர்கள் நம்மீது அணுகுண்டு போடப்படவில்லை என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த குண்டு போடப்பட்டதனுடைய அணுக்கதிர் வீச்சு அவர்களுக்கு கேன்சரை வர வைத்தது. அப்பாடா நாம் பிழைத்தோம் என்று ஜப்பானில் யாருமே இருக்க முடியாத ஒரு நிலையை அது உண்டு பண்ணிவிட்டது. குழந்தைகள் ஊனமாக பிறந்தார்கள். வளர்ந்தவர்களுக்கு கேன்சர் கட்டிகள் வந்தது. கண்டிப்பாக இது அணுகுண்டுதான் செய்தது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். சரணடைந்தால் சரித்திரம் பலிக்குமே என்று ஜப்பானிய தளபதிகள் வேதனைப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது சுதாரித்துக் கொள்வதற்குள் அடுத்த 3 நாட்களில் அமெரிக்கா நேரம் கொடுக்காமல் அடுத்த குண்டையும் போட்டது. அது நாகசாகி மீது அந்த புளுட்டோனியம் அணுகுண்டு விழுந்தது. ஏதோ அந்த நேரத்தில் குறி தவறி இந்த முறை சுமார் 28,000 பேர் தான் இறந்தார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த குண்டு எங்கு போடப்பட்டிருக்க வேண்டுமோ அந்த இடத்தை விட்டு அகன்று போய் விழுந்தது. எவ்வளவு பெரிய கோரமான சம்பவம். இன்னமும் அதனுடைய பாதிப்பிலிருந்து ஜப்பானியர்கள் விடுபட்டதாக தெரியவில்லை. உலகத்திலேயே வளமான நாடாக தங்களை மாற்றிக்கொண்டாலும் கூட அதை நினைக்கும் பொழுது அவர்களுடைய நெஞ்சம் குமுறும், இதயங்கள் துடிக்கும். 78,000, அதற்கு பிறகு 12,000, பிறகு 38,000 என்பதெல்லாம் எண்ணிக்கையில் இருந்தாலும் கூட இதில் இன்னும் செத்தவர்களை பற்றி யார் கவலைப்படுகின்றார்கள்? எத்தனையோ பேர் அதைவிட அதிகமாக இறந்து போயிருப்பார்கள். அதற்கு பிறகு ஜப்பான் சரணடைந்தது. இரண்டாம் உலகப் போர் சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு வந்தது. அந்த போரில் கொல்லப்பட்ட லட்சோப லட்சக்கணக்கான மக்கள்.
இப்படி ஒரு கடும் போரை நிகழ்த்திதான் இந்த உலகத்தில் அமைதியை நிலைநாட்ட முடியுமா? இது எவ்வளவு பெரிய மோசமான ஒன்று என்பதை நாம் அறிய வேண்டும் என்றால் அல்லாஹினுடைய திருமறை குர்ஆன் நான் முதலில் ஓதிய வசனம் நமக்கு விடையளிக்கின்றது. இந்த உலகில் நீங்கள் யாராவது ஒருவரை கொல்ல நினைத்தால் கொன்று விடுவீர்களானால் அதை மனித சமுதாயம் முழுவதையும் கொல்வதற்கு சமம். கஅன்னமா குத்தில நாஸ ஜமீஆ, மனித சமூகம் முழுவதையும் கொன்றதற்கு அது பொறுப்பாகிவிடும். எனவே அத்தகைய பழிபாதக செயல்களை நீங்கள் செய்து விடாதீர்கள் என்று வல்ல அல்லாஹ் மக்களுக்கு உலக பொதுமறையில் எச்சரிக்கை விடுக்கின்றான். அப்பாவிகள் மட்டுமல்ல, முடிந்தவரை மனித உயிர்கள் காப்பாற்றப்படுவதற்குத்தான் மனிதன் பாடுபட வேண்டுமே ஒழிய சிறு செயல்களுக்காக வேண்டி பழிதீர்க்கும் நோக்கமோ மற்றவர்களை கொல்வதோ இது அநாகரிகமான செயல் மட்டுமல்ல, அல்லாஹுவிற்கு கோபமூட்டக்கூடிய செயலும் கூட என்பதை தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் எடுத்து காண்பிக்கின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.